Tungsten சுரங்கத்தை எதிர்த்து மேலூரிலிருந்து பேரணியாக வந்த மக்கள் தமுக்கம் அரங்கத்திற்கு அருகே முக்கிய சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கப் பணிகளை முழுமையாக கைவிட வலியுறுத்தி மேலூர் அருகே இன்று காலை தொடங்கிய விவசாயிகள் பேரணியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர். இன்று காலை பேரணியாக புறப்பட்டு பிறகு வாகனங்களில் சென்ற விவசாய அமைப்பினர் மற்றும் கிராம மக்கள் கூட்டம் Madurai தமுக்கம் அரங்கை அடைந்துள்ளது. மேலூரில் இருந்து நூற்றுக்கணக்கானவர்களுடன் பங்கேற்ற இந்த பேரணியில் பல்வேறு கிராமங்களிலிருந்து தன்னிச்சையாக ஏராளமான மக்கள் வரத் தொடங்கி அது ஆயிரக்கணக்கானோருக்கான பேரணியாக மாறியது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் பாதிக்கப்படும் அரிட்டாபட்டி, மல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த பேரணியில் பங்கேற்றுள்ளனர். தமுக்கத்தில் உள்ள தலைமை அஞ்சல் அலுவலகம் நோக்கி வந்த இந்த பேரணி கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் தொலைவுகளை கொண்டிருந்தது. விவசாய அமைப்பினர் மட்டுமல்லாமல் வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து அப்பகுதிகளில் கடையடைப்பு போராட்டமும் நடைபெற்று வருகிறது. Madurai மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாபட்டி பகுதியில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் தோண்ட கடந்த ஆண்டு நவம்பர் மாத தொடக்கத்தில் ஏலத்தின் மூலம் வேதாந்தா குழுமத்தைச் சேர்ந்த இந்துஸ்தான் சிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருந்தது. சுரங்கம் தோண்டும் திட்டத்தை ரத்து செய்ய கோரி அரிட்டாபட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதி கிராம மக்கள், அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இன்று Madurai யில் உள்ள தலைமை அஞ்சல் அலுவலகத்திற்கு விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் பேரணியாக சென்றுள்ளனர்.